Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்து நின்றுட்டு இருக்கிறது ஒரு on the bypass road, Red Hills to Thirunindravur போகிற பைபாஸ் ரோட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப வைடாக டெவலப் ஆயிருக்கிற இந்த பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் என்னோட பார்வை தூரத்தில் ஒரு 4ல இருந்து 5வது பிளாட்டாக இருக்கிற இந்த பிளாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த பிளாட்ல ரொம்ப முக்கியமாக நான் உங்ககிட்ட சொல்ல வர்றது, அட்ராக்டிவா ரெண்டு சைடு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ரோட்ஸ் இருக்கு. அந்த ரோடுக்கு நடுவில் இருக்க ஒரு பிளாட். ஸோ அந்த ரோடு ஒன் கிரவுண்டு தான் டோட்டலாக அதோட ப்ராப்பர்ட்டி, டைரக்ட் ஓனரோட செல்லிங் ப்ராப்பர்ட்டி தான். அந்த ப்ராப்பர்ட்டி என்னன்றதை உள்ள போய் பார்க்கலாம். ஆடியன்ஸ், ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆயிட்டு இருக்கிற ஆவடியோட ஜோன், அதுல திருநின்றூருக்கு பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கேன். பக்கத்துல அப்படின்னா பைபாஸ்ல இருந்து ஒட்டி அடுத்து இருக்கிற ஒரு 4வது பிளாட்னு வச்சுக்கோங்க. கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியா, அதுக்கு நடுவில் ஒரு சிமெண்ட் ரோட், அதுல தான் நின்று பேசி என்னோட பேக் டிராப்ல தெரிகிறது திருநின்றூரோட பைபாஸ். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு பார்க்கப்ப இது வந்து நெடுங்குத்தகை அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. அது ஏதோ நெடுங்குத்தகைன்றது வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். நெடுங்குத்தகை அப்படின்றதுதான் நம்ம திருநின்றூரோட பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ஊரே வந்து நெடுங்குத்தகை தான். நெடுங்குத்தகை தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரெசிடென்ஷியல் ஏரியாஸ்க்கு நடுவில் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டோம்னாக்கா, ரெண்டு சைடுமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு நியர்லி ஒன் கிராம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதுக்கு வந்து ரெண்டு சைடும் ரோடு இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா அவங்க மைண்ட்ல வர ஒரு பாயிண்ட் புரியுது. அந்த சைட்ல இருந்து என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாம், பாதி அப்படியும் கட்டிக்கலாம், பாதி இப்படியும் கட்டிக்கலாம், ரெண்டு பேராவும் கட்டலாம், அதுக்கான ஆப்ஷனும் இருக்கு. ஒருத்தரே ரெண்டு என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு பக்கம் வந்து ரெண்டல் பர்பஸ்க்கும் கட்டலாம். ஸோ மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம டேரெக்டாக டீல் பண்ணுறது ஓனர்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான் நம்ம சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோன்றதுனால அவரோட கான்டாக்ட் நம்பர் தான் டேரெக்டாகவும் கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமானது 1840 Sq.ft. இது ஒரு பட்டா லேண்டு. ஸோ கிராம பட்டாவா இந்த பட்டா வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. உங்களுக்கு பட்டாவோட சேர்த்து இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு சைட் ரோட் ஃபேஸிங்கோட அழகா அமைஞ்சிருக்கு. டேரக்டா வந்து பாருங்களேன். சரி, இந்த ஏரியாவை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னா, புதுசா பாக்குறவங்களுக்கு நான் ஜெயா காலேஜையும் ஜெயா ஸ்கூல்ஸையும் சொல்லி ஆகணும். சுத்தி இந்த ஏரியால நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ். அதனால என்ன அப்படின்னா நியர்பைலே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிறதுனால கொஞ்ச நாள்ல இதோட அப்ரிசியேஷன் ஃபேக்டர் ரொம்ப ஃபாஸ்டா இருக்குன்றதுல டவுட் இல்லை. பட்டாபிராமோட IT park, இதை பத்தி பேசாம இந்த ஏரியாவை இப்ப கிராஸ் பண்ண முடியறது இல்லை. ரீசெண்டா இந்த ஏரியால கொடுத்த எல்லா வீடியோஸ்லயும் பட்டாபிராம் IT park ஒரு மேஜர் ஃபேக்டர். பட்டாபிராம் ஐடி பார்க்ல இருந்து another 5 to 6 minutes drive distance as on today. ஒரு 3ல இருந்து 4 கிலோமீட்டர் இருந்ததுன்னா பெரிய விஷயம். ஸோ நியரஸ்ட்ல போயிட்டு வர மாதிரியான ஒரு லொகேஷன் தான். ஐடி டெவலப்மெண்ட் நியர்ல இருக்கு. ரெண்டு பெரிய முக்கியமான பைபாஸ், ஒன்று Red Hills to Thirunindravur bypass. Again அந்த சைட் போயிட்டோம் அப்படின்னா திருவள்ளூர் டு நெமிலிச்சேரி வழியா வர்ற 400 ஃபீட் ரோட கனெக்ட் பண்ற bypass, and then 400 feet another bypass. பெரிய வைட் ரோட்ஸ்க்கு நடுவில் இருக்கிறதா அந்த ப்ராப்பர்ட்டி. ஆஸ் ஆன் டுடே இம்மீடியட்டா வீடு கட்ட முடிகிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இதோட ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது ₹3300 per square feet அப்படின்ற ரேட்ல தரக்கு ரெடியா இருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு சைடு ரோடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுவும் இதுக்கு அடுத்த ரோடு வழியாவும் இதை வெளியில வர முடியும். இதுக்கு பேங்க் லோன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் நீங்க டைரக்டா அந்த ஓனரே கூப்பிட்டு பேசுங்க. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.